Pandian Store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ராஜு வந்து ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. ராஜி போயிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. இருந்தாலும் ஒரு பக்கம் மனசுக்குள்ள ராஜியோட மனசுக்குள்ள ஒரு மாதிரி வருத்தமாக இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா, வீட்டில் இருக்கவங்க யாருக்குமே சொல்லாமல் இப்படிப்பட்ட விஷயத்த நம்ம செய்கிறோமே, அதை நினைச்சு எனக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் ராஜு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து கோவப்படுறாங்க கதிர் வந்து, எனக்கு மட்டும் என்ன குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட இந்த விஷயத்த மறைக்கணுன்றது என்னமா, அப்படி நான் மறைக்கிறேன்னா அதுக்கு 1000 காரணம் இருக்கும், அது முதல்ல புரிஞ்சுக்கோ. உன் கனவு வந்து நிறைவேறதுல மட்டும்தான் உன்னுடைய குறிக்கோள் இருக்கணும், அதை விட்டுட்டு இதை பண்ணணும் அதை பண்ணணும் நல்லா நீ சொல்லிக்கிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, நீங்க சொல்றதுனால நான் இதை ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க இருக்காங்க. ராஜியை வந்து ஓட சொல்லி ரொம்பவே வந்து ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அதுல ஒருத்தர் வந்து, இங்க பார், நான் தான் இதுல வந்து வின் பண்ண போறேன், நான் தான் ஓட போறேன், உன்னுடைய பொண்டாட்டி எல்லாம் ஓட முடியாதுன்னு எல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் கதிர் வந்து, இந்த போட்டியை எல்லாம் எங்க பார்க்கணுமோ அங்க நீங்க பார்க்கணும், அதை விட்டுட்டு இங்க வந்து ஏன் பேசுறீங்க, எதுக்காக பேசுறீங்கன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பயங்கரமா கோவப்பட்டு கதிர் வந்து நேரா ராஜி கிட்ட, இவனை நீ தோக்கடிக்கணும் ராஜி, நீ என்ன பண்ணுவேன்னு தெரியாது, நான் உனக்காக இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்றேன்ல, அதுக்கு நீ பரிசு கொடுக்கணும்னா இந்த போட்டியில நீ எனக்கு ஜெயிச்சு காட்டுன்னு சொல்லி கதிர் வந்து ராஜியை மோட்டிவேட் பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.